தன்வினை செய்வினை இது இரண்டுக்குமான வேறுபாடு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா? அதுக்கான டவுட்டை இந்த வீடியோல நம்ம கிளியர் பண்ணிடலாம். நல்லா சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு செயலை தானே செய்யும் போது அது தன்வினை. அந்த செயல்ல கூடுதலா ஒரு செய்தி இருக்கணும். ஓகேங்களா? ஒரு தொடர்ல எழுவாய், செயல்படு பொருள், பயனிலை இது மூன்றும் இருந்துச்சு அப்படின்னா அது செய்வினை. அந்த மூன்றும் இல்லாம எழுவாயும் பயனிலையும் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது தன்வினை. ஓகேங்களா? எழுவாயும் பயனிலையும் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது தன்வினை. எழுவாய் பயனிலை அது கூட செயல்படு பொருள் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா அது செய்வினை. ஓகேங்களா? இதுல உங்களுக்கு எந்த வித டவுட்டும் இல்லைல்ல? இப்ப பாருங்க, நர்மதா புத்தகம் படிக்கின்றாள். இதுல எது எழுவாய்? எழுவாய் எப்பவுமே பெயர் சொல்லாகத்தான் இருக்கும் இல்லைங்களா? இது பயனிலை இறுதியில வரும். ஓகேங்களா? இப்ப படிக்கின்றாள் அப்படிங்கும் போது இங்க நீங்க நல்லா கவனிக்கணும். ஓகேங்களா? இது செயல்படு பொருள். ஆனா இது செயல்படு பொருள் தான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த பயனிலை இருக்கீங்களா, இந்த பயனிலையானது எதை யாரை இந்த கேள்விக்கான விடை தருகிறதா என்றுதான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்படி விடை கொடுத்துச்சு அப்படின்னா அது செயல்படு பொருள். இப்ப பாருங்க, படிக்கிறாள், எதை படிக்கிறாள்? அப்ப எதை அப்படிங்கிற ஒரு வினாவுக்கான விடை இங்க கிடைச்சிச்சா? நர்மதா எதை படிக்கிறாள்? புத்தகம் படிக்கிறாள். இப்ப ஆசிரியர் மாணவர்களை கூப்பிடுகிறார். ஆசிரியர் மாணவர்களை கூப்பிடுகிறார். அப்ப ஆசிரியர் யாரை கூப்பிடுகிறார்? யாரை இல்லைங்களா? அப்ப இதுக்கான விடை கிடைக்குதா? அப்ப இங்க இதுக்கான விடை கிடைக்குதா? இந்த மாதிரி ஒரு தொடர்ல அந்த பயனிலைய விளக்கி சொல்லும் போது, ஓகேங்களா, பயனிலைய விளக்கி சொல்லும் பொழுது எதை யாரை இதுல ஏதேனும் ஒன்றை நீங்க கேட்டு பாருங்க. கேட்கும் போது அந்த கேள்விக்கான விடை அங்க இருந்துச்சு அப்படின்னா அது செய்வினை. சரிங்களா? அப்ப பாருங்க, நர்மதா கோயிலுக்கு சென்றால், இதுல எது நர்மதா அப்படிங்கிறது என்னது? எழுவாய். கோயில் சென்றால் அப்படிங்கிறது பயனிலை தெரியும். இந்த சென்றால் எங்க சென்றால்? கோயிலுக்கு சென்றால் விலைக்கு சொல்லுது. ஆனா இது செயல்படு பொருளா? செயல்படு பொருள்னா எப்படி கண்டுபிடிக்கணும்? ஒரு தொடர்ல எதை யாரை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடை அங்க இருக்குதான்னு பார்க்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த கேள்வி கேட்டு பாருங்க, எதை சென்றால், எதை சென்றால் அப்படின்னு நம்ம அதை கேட்ட அப்படின்னா, நர்மதா எதை சென்றால் சொன்ன அப்படின்னா கோயிலுக்கு சென்றால், அப்போ ஒரு விடை பொருந்துமா? நர்மதா யாரை சென்றால்னு சொல்லும் போது கோயிலுக்கு சென்றால் அப்படின்னு ஒரு விடை இங்க பொருந்துமா? அப்ப இந்த இரண்டு கேள்விக்கான விடை இங்க கிடைக்குதா? கிடைக்கல. அப்ப கிடைக்கல அப்படின்னா இது செயல்படு பொருள் இல்லை. அப்ப இந்த தொடர்ல செயல்படு பொருள் இல்லை அப்படின்னா அது என்னது? தன்வினை. செயல்படு பொருள் இருந்துச்சு அப்படின்னா அது செய்வினை. செயல்படு பொருள் இல்ல அப்படின்னா அது தன்வினை. இங்க என்னது? நர்மதா கோயிலுக்கு சென்றால் இடத்தை குறிக்குது. அப்ப நர்மதா சென்றால், அப்ப இந்த இந்த நர்மதா இந்த எழுவாயை தான் முழுக்க முழுக்க இது எடுத்துக்குது இல்லைங்களா? அப்ப இந்த பயனிலையானது விலைக்கு சொல்லுது. ஆனா எதை யாரை என்ற கேள்விக்கான விடை இங்க தெரியல. அப்ப தெரியல அப்படின்னா அது செயல்படும் பொருள் வராது. ஏன்னா செயல்படும் பொருள்.
அந்த செயல்படுத்தக்கூடிய பொருளை இங்க சொல்ல, இடத்தை தான் சொல்லுது. ஓகேங்களா? அதுதான் செய்யப்படும் பொருள். அந்த செய்ய அந்த செயலுக்கு படுத்தக்கூடிய பொருள் என்ன? இப்ப இங்க படிக்கின்றாள் அப்படிங்கும் போது இந்த செயலுக்கான செயல்படுத்தக்கூடிய பொருள் எது? புத்தகம். அதனால இது செயல்படும் பொருள். இப்ப இங்க சென்றாள் அப்படிங்கும்போது இதுக்கு என்ன பொருள் இருக்கு? அங்க செயல்படுத்தக்கூடிய பொருள் இங்க குறிக்குதா? இல்ல, இடத்தை குறிக்குது. அப்ப இது செயல்படும் பொருள் நம்ம எடுத்துக்க முடியுமா? முடியாது. அப்ப செயல்படும் பொருள் இல்ல அப்படின்னா அது என்னது? தன்வினை. ஓகேங்களா? அப்ப ஒரு தொடர் எழுவாயை முதன்மையா கொண்டு அந்த தொடர் அமைந்து அதுல செயல்படும் பொருள் இருந்துச்சு அப்படின்னா அது செய்வினை, செயல்படும் பொருள் இல்ல அப்படின்னா அது தன்வினை. என்னதான் பயனிலையை விளக்கி சொன்னாலும் அது செயல்படும் பொருளா இல்ல. ஓகேங்களா? செயல்படும் பொருள் இல்ல அப்படின்னா அது என்னது? தன்வினை. இப்ப தன்வினைக்கும் செய்வினைக்கும் உங்களுக்கு தெளிவா உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா மறக்காம என்ன புரியலன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் அளிக்கிறேன்.